Mega Digital Flex and Banner. அரசியல், சினிமா, வர்த்தகம் எல்லாம் அழகாய் கொண்டு சேர்த்திட மெகா.
அண்ணா டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தம்பி ஜெயன். இன்று நாம் பார்க்கக்கூடிய திரைப்படம் ரத்தனம். இயக்குனர் ஹரி இயக்கத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய இந்த படத்தில் விஷால், பிரியா பவானி சங்கர், சமுத்திரக்கனி, யோகி பாபு உள்ளிட்ட ஒரு ஒரு ப நட்சத்திர பட்டாளமே இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. பத்தாத்து ஹரியினுடைய மாமனார் வந்து ரொம்ப வறுமையில் இருக்கிற மாதிரியும் அந்த கேரக்டருக்கு வேறு யாருமே கிடைக்காத மாதிரியும் விஜயகுமாரை வேற போட்டு வச்சிருக்கிறாரு. அவரை நடக்க நடக்க வச்சிருக்கலாம், அவரை வந்து தள்ளுவண்டியிலே நடக்க வச்சுட்டார். இனிமேல் அவரால் முடியாதுன்னு இவரே முடிவு பண்ணிட்டார் போல இருக்கு. ஸோ அந்த வகையில் இந்த படம் வந்து வந்திருக்கு. ஒரே வெட்டு குத்து அராஜகம், இந்த மாதிரி படங்களெல்லாம் வந்து நம்ம வந்து தேட்டரில் வரவே வைக்கக்கூடாது. இந்த மாதிரி இயக்குநர்களை வந்து நம்ம முதல்ல தடை செய்யணும் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல ஆழமாக பதிவிடுறோம். ஒரு அராஜகம்தான் இந்த நாட்டுக்கு வந்து சரியான தீர்வு அப்படின்னு ஹரி சொல்ல வராரு. இப்போ இவர் வீட்டு பிரச்சனைக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவாரா, இல்லை இவரே வந்து கத்தி எடுத்துக்கிட்டு தெருவில் நின்றுக்கு சுற்றுவாரா, யாரையும் வெட்டி கொள்வாரா அப்படிங்கிறத வந்து தெளிவுபடுத்தணும் ஹரி. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இந்த மக்களுக்கு வந்து மிகவும் அந்யோன்யமாக போய் சேரக்கூடிய ஒரு ஊடகம் வந்து சினிமா. இந்த சினிமாவை நீங்கள் எப்படி கையில் எடுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. இதில் வந்து சாதிய வன்மம்லாம் ஆரம்பத்தில் நீங்கள் வந்து நிறைய பண்ணியிருக்கீங்க. ஒரு குறிப்பிட்ட மதத்தெல்லாம் வந்து நீங்கள் வந்து இழிவுபடுத்துகிற மாதிரிலாம் படம் எடுத்திருக்கிறீங்க. அந்த மாதிரி கேரக்டர்லாம் நீங்கள் புகுத்திருக்கிறீங்க. அந்த டைமில் வந்துலாம் உங்களை நான் ரொம்ப சாடி இருக்கேன். அந்த வகையில் இப்போ என்ன எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால், கத்தி எடுத்து கத்தி கத்தி தான் வந்து சரியான தீர்வு அப்படின்னா, காவல்துறை, நீதிமன்றம், நீதி, நேர்மை, நியாயம், பஞ்சாயத்து இதெல்லாம் எதுக்கு? அப்போ ஒரு மனுஷனுக்கு பிரச்சனை தீரணும்னா கத்தி எடுத்தாருன்னா, அப்போ எதிர் எதிர்த்தரப்பில் இருக்கிறோம் கத்தி எடுத்து வெட்டினான்னா உங்களுடைய நிலைமை என்ன ஆகும்? நீங்கள் சொல்ல வந்த கருத்து என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. முள்ளை தான் முள்ளால் எடுக்கணும், ஆனால் கத்தி எடுத்துக்கிட்டு தான் தீர்வு பண்ணணும்னு சொல்கிறது வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு கதை. இது ஒரு பக்கம். இன்னொரு கதை, ஒரு பத்து கதை சொல்கிறாரு இந்த இந்த ரத்தனத்தில். வந்து கதாநாயகி வந்து த வந்து தன்னுடைய தாய் போல இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதாநாயகனுக்கு ஒரு நிலப்பிரச்சனையில் வந்து உறுதுணையாக இருக்கிறாரு கதாநாயகன் விஷால். நாட்டில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் இறங்கி ஒரு போ போராடி இவருக்கெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு வந்து பெண்களுக்கு மட்டுமே உதவக்கூடிய எண்ணம் கொண்ட இந்த விஷால் கதாநாயகிக்கு உதவுறாரு. கதாநாயகி காதல் வருது. கடைசியில் வந்து சொல்கிறாரு, நீ அம்மா மாதிரி இருக்க, அதனால தான் உனக்கு நான் அதை செஞ்சேன் அப்படின்னு. இந்த கதையே முதல்ல தப்பு. நீங்கள் வந்து ஒரு கதாநாயகி ஒரு ஒரு கதாநாயகிக்கு வந்து ஒரு உதவி பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கதாநாயகிக்கு காதலன் மே கதாநாயகன் மேலே காதல் வரும். இதுதான் இயல்பான ஒரு விஷயம். இப்படியாப்பட்ட ஒருத்தன் நமக்கு வந்து பாதுகாப்பாக இருந்தான்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறதுல சா விஷ தப்பு ஒன்றும் கிடையாது. ஒரு பொண்ணு மாதிரி இருக்கிற, தன்னுடைய தாய் மாதிரி இருக்கிற பொண்ணுக்கு பொண்ணுக்கு வந்து ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி இவர் உதவி பண்ணியிருந்தான்னா இந்த படத்தினுடைய லாஜிக்கு இல்லாமல் அழகாக இருந்திருக்கும். அதை விட்டு ஒரு சராசரி கதாநாயகனாக ஒரு யூத்தாக வந்துட்டு நீ எங்கள் அம்மா மாதிரி இருக்கிற அப்படின்னு சொல்றது இந்த கதையை எப்படி தான் டிஸ்கஸ் பண்ணாங்கன்னே தெரியல. அது ரெண்டாவது தோல்வி. காமெடிங்கிற பேரில் யோகி பாபு பண்ணுறது அது வந்து காமெடி, அதாவது யோகி பாபு வராரே தவிர சிரிப்பு எங்க இடத்துலையுமே வரவே இல்லை. சமுத்திரகனி எம்எல்ஏ எம்எல்ஏன்னு வராரு. எந்த ஊர் எம்எல்ஏ, எந்த ஒன்றுமே கிடையாது. தொண்டை உதறி தோலில் போடுறாரு, தூக்கி வெளியே வர்றாரு, ஒரு காரில் வந்து இறங்குறாரு, அவனை வெட்டுங்கிறாரு, குத்துங்கிறாரு. கடைசியில் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து விஷாலை பிடிச்சதுக்கு அவர் சொல்கிறாரு, போலீஸும் ரவுடியும் வந்து கூட்டாக இருந்தால் தான், ஒன்றா சேர்ந்து இருந்தால் தான் இந்த ஊர் உருப்படுன்னு சொல்கிறாரு. இது இந்த இந்த வசனம் வந்து எனக்கு அது ஏற்கத்தக்கதல்ல, யாருக்குமே ஏற்க முடியவே முடியாது. காவல்துறை வந்து உடனடியாக இவங்க மீது வந்து நடவடிக்கை எடுத்து இந்த காட்சியை வந்து நீக்கணும் அப்படின்றதையும் நான் அந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். மீண்டும் ஒரு திரை விமர்சனத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களது அன்பு தம்பி அண்ணா டிவி ஜெயின். நன்றி, வணக்கம்.